தமிழ் சினிமாவில் இன்று வரை வில்லன் நடிகர் என்றவுடன் பலருக்கும் நினைவுக்கு வருபவர்தான் எம்.என். நம்பியார் அவர்கள். குறிப்பாக எம்ஜிஆர் அவர்களின் படங்களில் வில்லனாக நடித்து ரசிகர்களிடம் பெரிய அளவில் கவனம் பெற்றவர். வில்லனாக மட்டும் இன்றி குணச்சித்திர நடிப்பிலும் நம்பியார் அசத்தி விடுவார். குறிப்பாக நடிகர் பாக்கியராஜ் இயக்கிய தூறல் நின்று போச்சு படத்தில் குஸ்தி வாத்தியார் கதாபாத்திரத்தில் நம்பியார் நடிப்பு மக்கள் மனதில் நல்ல வரவேற்பை பெற்றது. அதேபோல் எஜமான் மற்றும் பாபா படங்களில் ரஜினிக்கு தாத்தாவாக நடித்திருப்பார் என்பதும், அதேபோல் பூவே உனக்காக படத்தில் விஜய்க்கும் தாத்தாவாக நடித்திருப்பது கவனிக்கத்தக்கது. ரஜினியுடன் அவர் நடித்த பாபா படத்திற்கு பிறகு நம்பியார் மறைந்துவிட்டார் என்பதும், எனினும் நம்பியாரை தமிழ் சினிமாவில் நடிகர் ரஜினிகாந்த் உள்பட பலரும் குருசாமி என்றுதான் அழைப்பார்கள். காரணம், அவர்தான் சபரிமலை ஐயப்ப சுவாமி மலைக்கு ஆண்டுதோறும் சென்று வருவார் என்பது கவனிக்கத்தக்கது. அத்துடன் ரஜினிகாந்த் போன்ற பல நடிகர்களையும் சபரிமலைக்கு அழைத்துச் சென்ற குருசாமியும் அவர்தான். சினிமாவில் கொடூர வில்லனாக நடித்த எம்.என். நம்பியார் அவர்கள் நிஜ வாழ்க்கையில் மிகவும் நல்ல பண்புகளை கொண்டவர் மட்டுமின்றி சிறந்த மனிதரும் ஆவார். எந்த தீய பழக்கங்களும் இல்லாதவர். குறிப்பாக ஐயப்ப சுவாமியின் தீவிர பக்தருமான இவர் மிகவும் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். ஒருமுறை நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள், ஒருமுறை நான் நம்பியார் சாமியிடம் கேட்டிருந்த போது நீங்கள் எப்படி இவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். இப்படி நானும் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றும் அவரிடம் கேட்டதற்கு அதற்கு அவர் ஒன்னே ஒன்றுதான் சொன்னார், ஒன்றும் செய்ய வேண்டாம், ஹெல்த்தியாக இருக்கணும் என்று மனசுல நினைச்சிட்டு இருந்தாலே போதும், நீங்க ஹெல்த்தியாக ஆயிடுவீங்க என்றும் சொன்னார். அது எனக்கு மிகப்பெரிய வார்த்தை என்றும், நல்லவங்களாக இருக்க வேண்டும் என்றால் நல்லவங்களாக இருக்கணும் என்று நினைத்தாலே போதும், அதற்கான பண்புகள் தானாகவே வந்துவிடும் என்று எனக்கு கற்றுக் கொடுத்தவர் நடிகர் நம்பியார் தான் என ரஜினிகாந்த் கூறியுள்ளார்.